எண்ணும் எண்ணமே இறைவன், எதை நினைக்கின்றாயோ நீ அதுவாகின்றாய் என்று கீதையிலே சொல்வது போன்றுதான் நம்முடைய எண்ணங்கள் எந்த அடிப்படையிலே ஒன்றை ஏற்றுக்கொள்கின்றோமோ அதன் வழிதான் இயக்க சக்தியாக நமது உயிர் வழி நடத்தும். இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இதை குருநாதர் அவருடைய உபதேச கருத்துக்களை நாம் எப்படி நமக்குள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்த அடிப்படையிலே நாம் அதை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நுண்ணிய நிலைகளை, அதாவது மூலக்கூறுகள் என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒரு செயலை செயல்படுத்தக்கூடிய முறை அல்லது வழி, இந்த வழியில்தான் அதை உண்டாக்க வேண்டும் என்றெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு முறை, ஒரு நெறி என்று இருப்பது போன்று உபதேச கருத்துக்களில் உள்ள மூலக்கூறுகளை, அந்த நுண்ணிய நிலைகளை எல்லோரும் அறிய முடியும். அதில் ஒன்றும் சிரமம் இல்லை. அதை கடினம் என்றும் யாரும் எண்ணக்கூடாது என்பதுதான் இந்த உபதேசத்தினுடைய சாராம்சம். ஏனென்றால் ஒன்றும் தெரியாத குழந்தைதான் பள்ளிக்கு சென்று பாடநிலைகளை கற்று பின் வளர்ச்சியில் இன்ஜினியராகவோ டாக்டராகவோ விஞ்ஞானியாகவோ எத்தனை துறைகளில் வளர்ச்சி பெற்றதாக வருகின்றது. யாரும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. ஆனால் தெரியாமல் சென்று கல்வி கற்க அங்கே போனாலும் அதில் கடினம் என்று எண்ணிவிட்டால் அனைத்துமே கடினமாகத்தான் தோன்றிவிடும். இதை படித்து கொள்ளலாம், இதை புரிந்து கொள்ளலாம், இதை நாம் வளர்த்து கொள்ளலாம் என்று அதை இயல்பாக நாம் அங்கே எந்த அடிப்படையிலே உணர்வை ஓதுகின்றார்களோ அல்லது போதிக்கின்றார்களோ அதன் வழி இதை நுகர்ந்தால் அவர் கற்றுணர்ந்தது இங்கே தெளிவாக நமக்குள் இயக்க சக்தியாக வரும். அது மட்டுமல்ல, அவர் காணாதையும் நாம் காண முடியும். ஆகவே அந்த அடிப்படையிலேயே எமது உபதேசத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார். கல்வி கற்றுக்கொண்ட ஒருவர் வளர்ச்சியிலே ஒரு இன்ஜினியராக ஆன பின் புதிதாக ஒரு சாதனத்தை உருவாக்குகின்றார் என்றால் அது எந்த இடத்திலே அந்த சாதனம் இயங்கப் போகின்றது, எதை இயக்குகின்றது, எதை மாற்றுகிறது என்று அதையெல்லாம் கண்ணுணர்ந்துதான் அவர்கள் அந்தந்த இடங்களுக்கு, அதாவது இன்ன இடத்திலே இன்ன இயக்க சக்தி வலுகொண்டு இயக்குகின்றது, இதிலே உராய்வு இருக்கும், இதிலே ஜூடு அதிகமாகும், இதிலே சுரசுரப்பு அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் அதை உணர்ந்து இந்த இடம் எத்தகைய வலு அது வேண்டும் என்பதையெல்லாம் சிந்தித்து அதன் வழிதான் அந்த சாதனத்தை அவர்கள் கலவைகள் கொண்டு உருவாக்குகின்றார்கள்.
ஆனாலும் அவர் அனுபவ வாயிலாக அதை கொண்டு வருகின்றார். ஆனால் அதே சமயத்தில் அதை மற்றவர்களுக்கும் இதை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அதாவது சீடராக யார் வருகின்றாரோ அவருக்கும் கற்றுக் கொடுக்கின்றார். முதலிலே பாடநிலையாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். பின் அந்த கற்றுணர்ந்த வழியையும் சீடருக்கு காட்டப்படும் பொழுது அதையும் அவர் அறியும் வாய்ப்புகள் வருகின்றது. அதாவது கற்றுணர்ந்த உணர்வு கொண்டு போதித்தவரின் வழியிலேயே அவர் உணர்வை கவர்ந்தவர் சீராக செயல்படுவார் என்றால் அவரும் நிச்சயம் அதை வெற்றி பெறுகின்றார். ஆனால் கற்றுக் கொடுக்கப்படும் பொழுதே இதெல்லாம் எனக்கு சரியாக புரியாது, வராது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், என்னால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியுமா, என்னால் புரிந்து கொள்ள முடியாது, முடியவில்லை என்ற நோக்கத்திலேயே அந்த பாடநிலையை கற்க நேர்ந்தால் அவருடைய எண்ணங்களில் கடுமை வந்து விடுகிறது. இதுதான் முக்கியமானது. நம்முடைய எண்ணம் கடுமையாகின்றது, சிந்திக்கும் திறனும் அப்பொழுது வலு இழக்கப்படுகின்றது. அவர் இன்ஜினியராக வரும் நிலையில் பாடநிலைகளை எண்ணி உயர்வுக்கு வந்தாலும் அந்த பாடநிலைதான் மீண்டும் வருமே தவிர அதில் இருக்கக்கூடிய உள்பொருளை, மூலக்கூறுகளை, நுண்ணிய நிலைகளை, மறைந்து நின்று செயல்படும் நிலைகளை அறிய முடியாது. எனவே அதை அறிந்தால்தான் அதை இயக்க முடியும். ஒரு வாகனத்தையே நாம் ஓட்ட வேண்டும் என்றாலும் அந்த நுண்ணிய நிலைகள் அறிந்தால்தான் சீராக ஓட்ட முடியும். பாடநிலைகள் இப்படி செய்தால் இப்படி வரும், இப்படி செய்தால் இப்படி வரும் என்று சொன்னாலும் அனுபவபூர்வமாக அதை செயல்படுத்தும் பொழுதுதான் அந்த முழுமையான நுண்ணிய நிலைகளை நாம் உணர்ந்து பின் அதை ரொம்ப எளிதாக செயல்படுத்த முடியும். ஆகவே அவரவர்கள் எடுத்துக்கொண்ட உணர்வு தான் இயக்க சக்தியாக வரும். இதுபோன்றுதான் யாம் கொடுக்கக்கூடிய உபதேசங்களை அருஞானத்தை உங்களுக்குள் போதிக்கும் நிலையாக அதை பெறக்கூடிய தகுதி ஏற்படுத்துகின்றோம். உங்கள் உணர்வோடு அது இரண்டர கலந்துவிட்டால் அந்த உணர்வினை நீங்கள் நுகரும் பொழுது அறிவின் ஞானமாக சுடராக அது ஒளி வீசுகின்றது. அப்பொழுது அது ஒவ்வொரு நிமிடத்திலும் உங்களுக்கு வழிகாட்டியாக அமையும். அப்படி அமைய வேண்டும் என்பதற்குத்தான் ஒவ்வொரு கோணத்திலும் ஒவ்வொரு குணத்திலும் ஒவ்வொரு உணர்விலும் ஒவ்வொரு அணுவிலும் அந்த சிறப்பின் தன்மை நினைவு கூறச் செய்து அணு கருக்களாக உங்களுக்குள் உருவாக்குகின்றேன் என்று குரு சொல்லுகின்றார். ஆக ஞானிகளை பற்றிய நினைவின் தன்மை உங்களுக்குள் வருவதற்கு ஊழ் வினை என்ற வித்தாகும் ஊனுக்குள் எலும்புக்குள் பதிவாக்குகின்றோம். அதை நீங்கள் பதிவாக்கி பதிவானதை நினைவு கொண்டு வந்து ஞானகுரு இப்படி சொல்லியிருக்கின்றார், அதை நாம் வளர்த்து கொள்வோம், அதை நினைவு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினால் போதும். அது புரியவில்லை, புரியாமல் சொல்லுகின்றார், எதை எதையோ சொல்லுகிறார் என்று அந்த கடுமையின் நிலைக்கு போகாதபடி பதிவான நிலைகள் கொண்டு நாம் நினைவு கொண்டு வந்தால் இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய வெறுப்போ வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ பயமோ போன்ற உணர்வுகளை மாற்றியமைக்க முடியும். ஆக இருளை மாய்க்கச் செய்யும் சக்தியாக நிச்சயமாக உங்களுக்குள் அது நல்ல உபாயங்களை கொடுக்கும். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் அந்த மகர்ஷி உணர்வை எப்பொழுதுமே இணைத்து கொண்டே வந்தால், எல்லாவற்றிலும் இணைத்து கொண்டே வந்தால் மகர்ஷி நல்வட்டத்தில் நீங்கள் இணைகின்றீர்கள். பிறவியில்லா நிலை அடையவும் இது உதவுகின்றது.
இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் எடுக்கும் மற்ற முதலில் சொன்னது போல கல்வி கற்கும் பொழுதே கற்கத்தான் வந்திருக்கின்றோம். கடுமை என்று எண்ணினால் அந்த உணர்வு தான் வளர்ச்சி அடையும். ஆக கடுமை என்று எண்ணுவதற்கு பதிலாக சரி, அதை நாம் பதிவு செய்வோம், அவருக்கு அது தெரிந்திருக்கின்றது, நாமும் தெரிந்து கொள்வோம், அவர் வழியிலேயே இதை அறிய முயற்சிப்போம், அவர் வழியிலே இதை நுகர்வோம் என்று குரு வழியிலே இதை நாம் கொண்டு வந்தோம் என்றால் நாம் எதையுமே சீரான நிலைகள் கொண்டு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். ஆக அத்தகைய நிலையில் நாம் பெற வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்பதைத்தான் இந்த உபதேச உணர்வுகளை, அருஞானிகள் பெற்ற அருள் உணர்வுகளை, அவர்கள் கண்டுள்ள மூலக்கூறுகளை, அவர்கள் கண்டுள்ள மெய் உணர்வுகளை நாமும் புரிய முடியும், புரிந்து கொள்ள முடியும், உணர முடியும், உணர வேண்டும். உணர்ந்து தெளிவு தெரிந்து தெளிவான நிலைகள் ஞானத்தின் பாதையில் நாம் செல்ல வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே நுண்ணிய நிலைகளை, மூலக்கூறுகளை நாம் அறியக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றார் ஞானகுரு அவர்கள்.